sadhguru, நான் ஈஷாவில் எந்த பயிற்சியும் எடுத்துக்கிட்டதில்லை. ஆனால் கடந்த 15 வருஷங்களாக உங்களை பார்க்கும்போதெல்லாம் மனசில் அளவில்லாத ஆனந்தமும் கட்டுப்படுத்த முடியாத அழுகையும் உணர்றேன். வாழ்நாள் முழுவதும் உங்கள் பாதங்களை பணிஞ்சே இருக்கணும்னு தோணுது. இது எதனால்?
ஏன்னா 15 வருஷத்துலேருந்து ஆள் வந்தே இருக்கிறா, என்ரோல் பண்ணாமல் என்ன விட்டே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? எந்த ப்ரோக்ராம் பண்ண தேவையில்லை. ஆனால் உங்கள் மனநிலை எப்படி இருக்குதுன்னா, கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் சிக்கி பிடிச்சி வச்சு அரைக்கலைன்னா புரியாது உங்களுக்கு. அதனால இந்த ப்ரோக்ராமு, அதுக்கு ஒரு ஃபீஸு, காசு கொடுத்து உட்கார வச்சுட்டா சிக்கிடுவீங்க. அப்போ கொஞ்சம் அரைச்சா ஓ புரியுது இப்படி. சும்மா இப்படி சுற்றியே இருந்தால் 15 வருஷத்துல சுற்றியே இருங்க, கண்ணில் தண்ணி வருது, எதுக்கு? காரம் பொடி போடுறாங்களோ என்னமோ, யாருக்கு தெரியும்? ஆசிரமத்தில் என்னென்ன பண்ணுறாங்களோ, பொடி போடுறாங்களோ என்னமோ. அப்போ எல்லாமே 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா மேகசினில் எழுதாங்க, இங்கே வந்தால் பொடி போட்டுடுவாங்க. பொடி போட்டால் ஒரே கண்ணில் தண்ணி வருது, இப்படி இப்படி ஆடுது, கற்றுக்கிறாங்க சில பேர். எனக்கு எல்லாம் சமையல் பண்ணிங்களே நீங்கள் தானே பொடி போட்டு. ஸோ அந்த மாதிரி என்ன போடுறாங்களோ என்னமோ, கண்ணில் தண்ணி வருது. இந்த ரமண மகர்ஷி பற்றி அவர் ஒரு அமெரிக்கன் ஆள், அவர் தான் ரொம்ப புத்தகம் எழுதி உலகம் முழுக்கமாக அவர் பேர் ரமண மகர்ஷின்னு இப்போ எல்லாருக்கும் தெரியும். எங்கே போனாலும் என்னதுக்குன்னா அவர் நிறைய புத்தகம் எழுதாங்க. அவர் இங்கே வந்தாங்களா, அப்படியே ரமண மகர்ஷி கண்ணு பார்த்தாங்களா, கொஞ்சம் முதுக்கில் கொஞ்சம் நடுங்கிடுச்சான் அவருக்கு. ஓ, கண்ணில் பார்த்தா முதுக்கு நடுங்கிடுச்சு, இதில் ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லி பெரிய புத்தகங்கள் எழுதி அமெரிக்கா முழுக்கமாக ரமண மகர்ஷி பற்றி பரப்பிட்டாங்க. உருட்டி உருட்டி வச்சியாச்சு அவங்க. நான் என்ன பண்ணுறது? 15 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் அதே கேள்வி. அதுக்கு தான் நான் சொன்னேன், நம்ம நாட்டில் முழிச்சிருக்கிற ஆளை தூங்குற மாதிரி ஆடுறான். இவனு ரொம்ப எழுப்புறது ரொம்ப கஷ்டம். இதே 30 வருஷம் நான் வேற எங்கேனாலும் போய் வேலை பண்ணால் பெரிய இது நடந்துடும். இங்கே அதனால கொஞ்சம் கஷ்டம். 15 வருஷம் பாருங்கள். யாரும் கொஞ்சம் கை தூக்குங்க, பிடிச்சி போடலாம் அவரை. ஏன்னா அதுக்கு என்ன, ஒரு அறிவில்லாத ஆளுக்கு நடுங்க வைக்கணுன்னா, கண்ணில் தண்ணி வரணுன்னா, தீவிர கொண்டு வரணுன்னா உயிரை வீசணும் சும்மா. 15 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அதே கேள்வி கேட்டான், கை தூக்கணும். யார் அது? இது தத்துவம் இல்லை, போதனை இல்லை, உயிர் வெள்ளம். இது புரியலன்னா நான் என்ன பண்ணுறது? உங்கள் விருப்பம்.